தான் எழுதிய பாடல் பல்லவிகள் தன்னை கேட்காமலே திரைப்பட தலைப்புகளா வைக்கப்படுவது குறித்து கவிஞர் வைரமுத்து ஆதங்கத்தோட அவருடைய எக்ஸ்தல பக்கத்துல பதிவு ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அந்த பதிவுல என்னுடைய பல்லவிகள் பலவற்றை தமிழ் திரையுலகம் பட தலைப்புகளா பயன்படுத்திட்டு வராங்க. அப்படி எடுத்தாண்டவர்கள் யாரும் என்கிட்ட அனுமதி பெறல. இது கூடவே மரியாதைக்கு கூட ஒரு வார்த்தையும் கேட்டதில்ல. ஒன்னா ரெண்டா சொல்லிக்கிட்டே போகலாம். பொன்மாலை பொழுது, கண் சிவந்தால் மண் சிவக்கும், இளைய நிலா, ஊரை தெரிஞ்சுக்கிட்ட, பனிவிழும் மலர்வனம், வெள்ளை புறா ஒன்று, பூவே பூச்சுடவா, ஈரமான ரோஜாவே, நிலாவத்தான் கையில புடிச்ச, மௌன ராகம், மின்சார கண்ணா, கண்ணாலனே, என்னவளே, உயிரே, சண்டைக்கோழி, பூவெல்லாம் கேட்டுப்பார், தென்மேற்கு பருவக்காற்று, விண்ணை தாண்டி வருவாயா, நீதானே என் பொன் வசந்தம், கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் தங்கமகன், இப்படி இன்னும் பல படங்கள் இருக்கு. சொல்லாம எடுத்துக்கிட்டதுக்காக இவங்க யாருக்கிட்டயுமே நான் கோவப்படல. இவங்களை பார்க்கும் போது நான் கேட்டது கூட இல்ல. அந்த பதிவுல அவர் ஒரு வாக்கியத்தை பதிவிட்டிருக்காரு. அது என்னன்னா, செல்வம் பொதுவுடைமை ஆகாத சமூகத்தில் அறிவாவது பொதுவுடைமை ஆகிறது என்று அகமகிழ்வேன். ஏன் என்ன கேட்காம செஞ்சீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு எனக்கு நாகரிகம் ஆகாது. ஆனா ஒரு வார்த்தை கேட்டுட்டு செஞ்சா அவர்களோட நாகரிகம் ஆகாதா அப்படின்னு பதிவிட்டிருக்காரு.